எழுந்தருளும் தேவா எழுந்தருளும், எழுந்தருளும் தேவா எழுந்தருளும்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த பரிசுத்த நாளின் காலை நேரத்திலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஒன்பதாம் சங்கீதம் பத்தொன்பதாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். எழுந்தருளும் கர்த்தாவே, மனுஷன் பலன் கொள்ளாதபடி செய்யும், ஜாதிகளும் உம்முடைய சமூகத்தில் நியாயம் தீர்க்கப்பட கடவர்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, சில நேரங்களில் மனிதர்கள் மூலமாக பலவிதமான நெருக்கடிகளும் உபத்திரவத்தையும் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் ஒவ்வொருவரும் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அப்படித்தான் தாவீதும் கூட மனிதர்கள் மூலமாக அநேக உபத்திரவத்தின் வழியாக அவர் கடந்து சென்றார். அந்த சூழ்நிலைகள் எல்லாவற்றிலும் தாவீது சொல்லுகிறார், எழுந்தருளும் கர்த்தாவே, மனுஷன் பலன் கொள்ளாதபடி செய்யும் என்று சொல்லி கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் செய்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, சபை சபைக்கு விரோதமாக செயல்படுகிற சத்துருக்களுக்கு சரிகட்டும்படியாக ஆண்டவர் எழுந்தருளுகிற தெய்வமாய் காணப்படுகிறார். அவர் எழுந்தருளுகிறதான பொழுது சத்துருக்கள் சிதறி சிதறடிக்கப்பட்டு போகிற போவார்கள் என்று மோசே பக்தன் கூட சொல்லுகிறவராய் காணப்படுகிறார். தேவனுடைய பெட்டியானது புறப்படுகிறதான பொழுது மோசே சொல்லுகிற, கர்த்தாவே எழுந்தருளும், உம்முடைய சத்துருக்கள் சிதறடிக்கப்படுவார்களாக, உம்மை பகைக்கிறவர்கள் உமக்கு முன்பாக ஓடி போவார்களாக என்று சொல்லி கர்த்தரை நோக்கி மன்றாடுகிறார். மாத்திரமல்ல, தாவீது அவரை இன்னும் சொல்லுகிறதான பொழுது, கர்த்தாவே எழுந்தருளும், என் தேவனே என்னை ரட்சியும், நீர் பகைஞர் எல்லாரையும் தாடையில் அடித்து துன்மார்க்கருடைய பற்களை தகர்த்து போட்டீர் என்று அவர் சொல்லுகிறார். கர்த்தர் அவருக்கு விரோதமாக செயல்பட்டோருடைய பற்களை கர்த்தர் தகர்த்து போட்டார் என்று சொல்லி தாவீது சொல்லுகிறவராக காணப்படுகிறார். எதை வேண்டுமானாலும் கர்த்தர் பொறுத்துக் கொள்ளுவார் என்று ஒரு சிலர் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சபைக்கு விரோதமாக வருகிற ஜனங்கள் யாராக காணப்பட்டாலும் அவர்களுக்கு நியாயம் செய்ய எழுந்தருளுகிற கடவுள் அவர் என்பதை இந்த நாட்களில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ரத்தம் சிந்தி சம்பாதித்த நமக்காக, சபைக்காக அவர் எழுந்தருகிறவர் எழுந்தருளி அவர் வருகிறவராய் காணப்படுகிறார். தன்னுடைய ஸ்தானத்தில், அதாவது சிங்காசனத்தில் அமர்ந்திருக்கிற தேவன் சபைக்கு ஒரு ஆபத்து வருகிறது என்றால், தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஒரு ஆபத்து வருகிறது என்றால் அவர் எழுந்தருளுகிறவராய் காணப்படுகிறார். பதில் செய்வார், நியாயம் விசாரிப்பார், நீதி செய்வார், சீயோனுக்கு இறங்குவார் என்பதில் சந்தேகமில்லை.
அறுபத்தி ஆறாம் சங்கீதம் பனிரெண்டாவது வசனத்துல வாசிக்கிறோம். மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர், தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர் என்ற வசனத்தின்படி மனிதர்கள் கொண்டு வருகிற உபத்திரவத்தின் மத்தியில் நின்றும் கர்த்தர் விடுவித்து உங்களுடைய வாழ்க்கையில செழிப்பை உண்டு பண்ணுவார் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தருடைய பிள்ளைகளை கர்த்தர் ஒவ்வொரு நாளும் பாதுகாக்கிறார். தாவீதை பாதுகாத்த தேவன் நம்மளை பாதுகாத்து வழிநடத்துகிற தேவன். மனிதர்கள் மூலமாக என்ன எதிர்ப்புகள் வரட்டும், பிரச்சனைகள் கொண்டு வரட்டும், போராட்டங்களை கொண்டு வரட்டும், நீங்கள் கலங்க தேவையில்லை. காரணம், கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கிறார். தம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து பாதுகாக்கிறார். தம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்து அவர் வழிநடத்துகிற தெய்வமாய் காணப்படுகிறார். விடுதலை செய்கிறவராய் காணப்படுகிறார். தாவீதை பாதுகாத்த தேவன், தாவீதைக்கு கர்த்தர் பலன் கொடுத்து அவரை வழிநடத்துகிற தேவன் உங்களுக்கும் பலன் கொடுத்து உங்களை விடுதலை செய்து உங்களுக்காக பரிந்து பேசுகிறவராக, உங்களுக்காக யுத்தம் செய்கிறவராக அந்த கர்த்தர் உங்கள் உங்கள் வாழ்க்கையில கூடவே இருந்து வழி நடத்துவார். அவருடைய கரத்தில் அர்ப்பணியுங்கள். தேவ கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரும் கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் சர்வ வல்லமையுள்ளவர். சங்கீதக்காரர் தாவீது சொல்வது போல, எழுந்தருளும் கர்த்தாவே, மனுஷன் பலன் கொள்ளாதபடி செய்யும், ஜாதிகள் உம்முடைய சமூகத்தில் நியாயம் தீர்க்கப்பட கடவர்கள் என்று சொல்லி, நாட்கள் எங்களுக்கு விரோதமாய் மனிதர்கள் பலவிதமான உபாய தந்திரங்களை கொண்டு வந்தாலும், குடும்பத்தார்கள் கொண்டு வந்தாலும், இந்த உலகத்திற்கு சமுதாயத்தில் வாழ்ந்து கொள்கிற ஜனங்கள் கொண்டு வந்தாலும், யாராக இருந்தாலும் அப்பா, நீர் எங்களுக்காக எழுந்தருளி எங்களுக்காக நீதி செய்கிறவர், நீர் எங்களுக்காக பரிந்து பேசுகிறவர், எங்களுக்காக வழக்காடுகிறவர், நியாயாதிபதியாய் நீர் எங்களோடு கூட வந்து அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்கிறவராக இருக்கிறபடியினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நம்முடைய பிள்ளைகளுக்கு அப்படிப்பட்ட காரியங்களை செய்ய போகிறபடினால் உமக்கு நன்றி அப்பா, உமக்கு நன்றி. வேதனைகளும் துக்கங்களையும் கர்த்தர் மாற்றுங்க. நம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் தகப்பனே நீர் பாதுகாப்பீராக. தாவீதை பாதுகாத்த தேவன் நம்முடைய பிள்ளைகளையும் கர்த்தர் ஒவ்வொரு நாட்களும் நிமிஷங்களும் கர்த்தர் பாதுகாத்து நீரே வழி நடத்துவீராக, நீரே ரட்சிப்பீராக. உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். ரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
இப்போ எழுந்தருளும் சபை உமக்குள்ளே மறைந்திருக்க எழுந்தருளும். எழுந்தருளும் தேவா எழுந்தருளும். எழுந்தருளும் தேவா எழுந்தருளும்.